ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
அசிரியர்களினுடைய படையெடுப்பிற்கு பின் யூதர்கள் ஒரு சில பேர் அவர்களோடு மனம் முடித்து கொண்டார்கள். அதனுடைய அடிப்படையில்தான் அவர்கள் சமாரியர்களாக ஒதுக்கப்பட்ட மக்களாக யூதர்களால் ஒதுக்கி வைக்கப்படுகிற ஒரு நிலை ஏற்படுகின்றது. அன்றிலிருந்து யூதர்களுக்கும் சரி அந்த சமாரியர்களுக்கும் எப்பொழுதுமே ஒரு விதமான வாக்குவாதம் அல்லது சண்டை சச்சரவுகள் எப்பொழுதுமே நிகழ்ந்து கொண்டிருக்கும். பொதுவாக எருசலேமை நோக்கி செல்வதற்கு எளிய அல்லது நேரிய வழி எது என்று பார்க்கின்ற பொழுது இந்த சமாரியர்களுடைய வழிதான். ஆனால் யூதர்கள் இந்த சமாரியர்களை வெறுத்து ஒதுப்பதன் காரணமாக எருசலேமிற்கு சமாரியர்கள் வழியாக அந்த வழியாக அவர்கள் செல்வது கிடையாது. வெகு தூரமாக இருந்தாலும் கூட அந்த சமாரியர்களுடைய பகுதியை தவிர்த்து அவர்கள் சுற்றி கொண்டுதான் எருசலேமுக்கு செல்வது வழக்கமாக இருந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறுதி பயணத்தை அவர் நிறைவேற்றுவதற்காக, அதை நிறைவு செய்வதற்காக அவர் தன்னுடைய பயணத்தை துவங்குவதற்கு முன்பாக சீடர்களை அனுப்பி வைக்கின்றார். ஆனால் சமாரியர்கள் உணர்ந்து கொள்கின்றார்கள், இதோ அவர்கள் இயேசு இந்த வழியாக செல்வது எருசலேமை நோக்கித்தான் அவர் செல்லவிருக்கின்றார் என்பதை அறிந்து அந்த சீடர்களை அவர்கள் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். அந்த நிலைப்பாட்டை பார்க்கக்கூடிய இந்த சீடர்கள் இதோ அந்த சமாரியர்களுக்கு எதிராக கோபம் கொள்ளக்கூடியவர்களாக, வெறுப்புடையவர்களாக மாறக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. அதனுடைய அடிப்படையிலே இதோ ஆண்டவர் இயேசுவிடம் அவர்கள் வந்து, இதோ ஆண்டவரை வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா என்று ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கக்கூடிய நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் பொதுவானவர். அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம் அல்லது அவரை வெறுத்து ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, அவருடைய பணி அன்பு பணி. எல்லோரையும் அன்பு செய்ய, எல்லோரும் மீட்படைய வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திருவுளமாக இருக்கின்றது, தந்தையினுடைய திருவுளமாக இருக்கின்றது. அதை நிறைவேற்றத்தான் நான் வந்திருக்கின்றேன். எனவே எல்லோரையும் நான் அன்பு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் என்பதை உணர்த்தும் விதமாக சீடர்களை பார்த்து கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது.
ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வாகத்தான் இருக்க வேண்டும். இறைவனுடைய சாயலாக பாவனையாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்களும் நானும் எல்லோரையும் அன்பு செய்து வாழ அழைப்பெடுக்கப்படுகின்றோம். இதோ ஒருவர் ஒருவர் மீது வெறுப்பு கொண்டு நாம் வாழுகின்ற பொழுது நமக்கு அன்பு செய்ய நேரம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த வெறுப்புணர்ச்சி நம்மை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதோ நமக்கு பலவிதமான மன அழுத்தத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. உடல் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே எல்லோரையும் அன்பு செய்து இந்த குறுகிய காலகட்டத்திலே நம்முடைய வாழ்வை நிறைவாக முழுமையாக வாழ நாம் கற்றுக்கொள்ள அழைப்பு எடுக்கப்படுகின்றோம். வெறுப்பது யாராக இருந்தாலும் அன்பு செய்வது நாமாக இருக்க முயற்சி செய்வோம். ஆமீன்.